தமிழகத்தில் கடினமாக உழைக்கும் பீகார் மக்களை திமுக துன்புறுத்துவதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தலையொட்டி சாப்ரா பகுதியில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றினார். அப்போது கர்நாடகா மற்றும் தெலுங்கானாவைச் சேர்ந்த காங்கிரஸ் தலைவர்கள் பீகார் மக்கள் குறித்து தொடர்ந்து அவதூறு செய்வதாக குற்றம் சாட்டினார். மேலும் திமுகவும் தமிழகத்தில் உள்ள பீகார் மக்களை துன்புறுத்துவதாக குற்றம் சாட்டினார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப்பணி தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி தலைமையில் நடைபெற்றது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் காணொலி காட்சி வாயிலாக மாவட்ட தேர்தல் அலுவலர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். வாக்குச்சாவடி நிலை அலுவலர் ஒவ்வொரு வீட்டிற்கும் குறைந்தது மூன்று முறை செல்ல வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி அறிவுறுத்தினார். வாக்காளர் பட்டியல்கள் துல்லியமாகவும் பிழையற்றவையாகவும் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் வாக்காளர் பதிவு அலுவலர்களுக்கு பயிற்சி அளிக்கும் பணிகள் மற்றும் நடைமுறைகள் குறித்து விளக்கினார். வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடுதோறும் சென்று தற்போதைய வாக்காளர்களுக்கு முன்பே நிரப்பப்பட்ட கணக்கீட்டு படிவங்களை விநியோகிக்கவும் அறிவுறுத்தினார். பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை மீண்டும் சேகரிப்பது, இடம் மாறியவர், இறந்தவர், இரட்டை பதிவுகள் ஆகியவற்றை அடையாளம் காணப்படுவது குறித்தும் விவரித்தார்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் அரசி தினமும் பிற்பகல் இரண்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.